வணக்கம் நண்பர்களே, அன்பான உறவுகளே. நான் ரெண்டாம் நாள் தீபம் அன்னைக்கு கிரிவலம் பண்ணுறதுக்காக நானும் கணவரும் தங்கச்சியும் போயிருந்தோம். ரொம்பவே சிறப்பான அந்த தீப ஒளியை பாருங்கள், மின்னுது. நீங்களுமே தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த தரிசனத்தோட நான் சொல்கிற ஆன்மீக தகவல்களையும் கேட்டுக்கிட்டே என்னோட இந்த கிரிவல பாதையில் இருக்கிற காட்சிகளை பார்த்துக்கிட்டே வாங்க உறவுகளே, ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் சொல்கிற ஆன்மீக தகவலையும் கேட்டுக்கிட்டே வாங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்ணாமலையாரோட ஆசையும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ராஜகோபுரத்துலேருந்து. எப்பயுமே நம்ம கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் ராஜகோபுரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் உறவுகளே. எல்லாருமே கிரிவலம் போகிறவங்களும் இருக்காங்க, முடிச்சுட்டு வரவங்களும் இருக்காங்க. இங்கே தான் நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் தங்கச்சிக்காக. தங்கச்சி வந்தோடனே நாங்கள் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மலை மீது இருக்கிற அந்த ஜோதி அது உங்களுக்காக நான் காட்சிப்படுத்தியிருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன், கையெடுத்து கும்பிட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த தீபத்தை பார்த்த உடனே மக்கள் எல்லோருமே ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, அருணாச்சலா அருணாச்சலா அப்படி சொல்லுவாங்க. நிறைய அந்த அண்ணாமலையாரோட திருநாமங்கள் ஒலிக்கப்படுற நேரம் நம்ம மனசு மெய்சில் இருக்கும், உடம்பு மெய்சில் இருக்கும். அந்த ஒரு உணர்வு பூர்வமான விஷயத்த நாங்கள் அனுபவித்தோம். மக்கள் எல்லாரும் கிரிவலம் போயிட்டுருக்காங்க, அவங்களோட நம்மளும் கூட போயிட்டுருக்கோம். அந்த சக்தி தான், தீப ஒளி சக்தி தான் நம்மளை இழுத்துட்டு வருது, நடக்க வைக்கிது. 14 கிலோமீட்டர் சும்மா இல்லைங்க, 14 கிலோமீட்டர் நம்மளை அவ்வளோ நிறுத்தி நிதானமாக நம்மளை சுத்த வைக்கிது அந்த சக்தி. தீப ஜோதியாக காட்சி தருகிறாரு அண்ணாமலையார். எல்லா மக்களுமே நாடி வர்றதுக்கு அவரோட அருள் பெறதுக்காக மட்டும்தான். காசு பணம் கொடுன்னு யாருமே அந்த நேரத்தில் கேட்கவே மாட்டாங்க. அண்ணாமலையாரே எனக்கு சக்தி கொடு, இந்த கிரிவலத்தை நல்லபடியாக முடிக்கணும், எனக்கு நீ சக்தி கொடுப்பேன்னு நம்பி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் நம்ம எல்லா மக்களும் கிரிவலம் போயிட்டு இருப்பாங்க. நாங்கள் ரெண்டாவது நாள் தான் கிரிவலம் போனோம். ஆனாலுமே இந்த 11 நாட்களுமே மக்கள் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கூட்டத்தோடு நம்ம போகும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் நம்மளுக்கும். ஒரு மக்கள் முகத்துலேயும் ஆனந்தம், பிரகாசம், நம்ம முகத்துலேயும் பிரகாசம். அவ்வளோ அன்பாக நடந்து போயிட்டே இருப்போம். சக்தி நமக்கு எங்கேருந்து தான் கிடைக்குதுன்னே தெரியாது. நம்ம சூப்பராக நடந்து போயிட்டே இருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆசிரமத்துக்கு, அதாவது நம்ம கிரிவல பாதையில் ஆசிரமங்கள் நிறைய இருக்குது. நாங்கள் அன்னைக்கு ரமணர் ஆசிரமமும் சேஷாத்ரி ஆசிரமமும் பார்த்தோம். இது நீங்கள் பார்க்குறது நித்யானந்தா ஆசிரமம். மோஸ்ட்லி இங்கே அதிகமாக நான் போனதில்லை, ஒரு 2-3 தடவை போயிருக்கேன், உள்ளெல்லாம் போனதில்லை. ஆனால் ரமணர் ஆசிரமம் போனாக்கா அவ்வளோ ஒரு தெய்வீக அனுபவம் கிடைக்கும், அமைதியாக இருக்கும். எல்லாரும் உக்காந்து அப்படியே தியானம் பண்ணுவாங்க. அங்கே பேசவே கூடாது, வாசல்லே வந்து சைலண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம போகிற உள்ளார வந்து சுற்றி பார்க்குற வரைக்குமே சைலண்ட்டாக தான் போவோம். ஒரு ஊசி குண்டூசி கீழே விழுந்தால் கூட சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு அமைதியாக இருக்கும். நீங்கள் வந்து கிரிவலம் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு பாருங்கள். நமக்கு கிடைக்காத சக்தியெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி சேஷாத்ரி சுவாமிகளோட ஆசிரமம் போனோம். அப்படியே இந்த சேஷாத்ரி சுவாமிகளுமே சரி, ரமணரும் சரி, ஒரு சிலை வைத்திருக்காங்க ஆரம்பத்திலேயே. அந்த சிலையை நம்ம கண்ணார பார்க்கும்போது அந்த சிலை வந்து அவங்க அந்த சித்தர்கள் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்குது. மெய் சிலிர்க்குது, உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. உண்மையாலுமே என் கண்ணில் தண்ணீர் வந்துச்சுங்க. உண்மையாலுமே வந்து கண் கலங்கி நான் அவங்கள வழிபட்டேன். எதுவுமே நான் கேட்கல, அப்படியே கண் கலங்குது. அப்படியே கையை ரெண்டுத்தையும் கூப்பி அவங்கள வணங்குறேன். அவ்வளோ மட்டும்தான் நான் செஞ்சேன். அதை நான் சொல்கிறேன். அந்த ஆன்மீக தகவல் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தீபம் நல்லா தெரியுது பாருங்கள், கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க. இருந்தாலும் நான் ஆரம்பத்துலேயே உங்களுக்கு பிரைட்டாக காமிச்சிட்டேன். இது வந்து 6 மணிக்கு ஏற்றும் போது அவ்வளோவா தெரியவே இல்லை. ஒரு 8 மணிக்கு தான் திருநேர் அண்ணாமலை தாண்டி தான் வந்து இன்றைக்கி ரெண்டாம் நாள் தெரிஞ்சுது. நான் வந்து முதல் நாள் தீபம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். அப்படி தான் உறவுகளே வந்து ஆசிரமம் வந்து நம்ம போகணும் கண்டிப்பாக. எங்கே எங்கெல்லாம் நேரம் கிடைக்குதோ, 8 லிங்கம் அஷ்டலிங்கம் இருக்குது. எங்கே எங்கெல்லாம் நேரம் கிடைக்குதோ எல்லா லிங்கமுமே போய் தரிசனம் பண்ணிட்டு போவோம் நாங்கள். அந்த ஆசிரமத்தில் வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் நான் வந்து அந்த டிவைன் ஃபீலிங்கை உங்களால் நான் கொடுக்க முடியல, வீடியோ பண்ணி உங்களுக்கு காமிக்க முடியல. நீங்கள் நேரில் போய் அந்த டிவைன் ஃபீலிங்கை அனுபவிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அந்த வைப்ரேஷன் இன்னும் என் மனசில் இருக்குது. ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப பதிஞ்சு இருக்குது. அடிக்கடி போகணுன்ற எண்ணம் தூண்டுதல் வந்து நம்ம மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. நிறைய இடத்துல வந்து குடிக்கிறதுக்கு ஆர்ஓ வாட்டர் கூட வந்து இலவசமாக அங்கங்கே வச்சுருந்தாங்க. நாங்களும் வெயிட்டு தூக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலாம் வீட்டில் வச்சுட்டு ஒரு 7 அப் பாட்டில் கையில் பிடிச்சிக்கிட்டோம். அது காலி ஆகிட்டோன்னே நாங்களும் ஃப்ரீயாக கிடைக்கிற இடத்துல தண்ணி பிடிச்சிக்கிட்டோம். நாங்களும் நல்லபடியாக வந்து கிரிவலமே சுற்றி முடிச்சிட்டோம். அண்ணா ஆர்ச்சி வந்தாச்சு. அண்ணா ஆர்ச்சி தாண்டி தான் நம்ம அஷ்டலிங்கமான 8வது லிங்கமான ஈசான்ய லிங்கம். இது வந்து தற்காலிக பேருந்து, மக்கள் எல்லாரும் வந்து பஸ் ஏறுற இடம். ரொம்பவே சிறப்பாக இருந்தது. உண்மையாலுமே நான் வந்து ஒரு 4-5 மாதம் வந்து சுற்றுறத விட்டுட்டேன். நேரமும் காலமும் எனக்கு தடையாயிடுச்சு. இந்த தடவை நான் சுற்றணும், என்னோடய தங்கச்சி தான் நான் வரணும் மலை சுற்றினாக்கா சொன்னபோது புதுசாக ஆரம்பித்தா இவ தான் என் தங்கச்சி.
புதுசாக ஆரம்பிக்கும் போது நமக்கு கால் வலிக்குமோ, நம்ம நல்லபடியாக சுற்றுவோமோன்ற பயம் இருந்துச்சு. இருந்தாலும் தங்கச்சிக்காக சரி போகணும், அவள் நம்மளை நம்பி வந்துட்டா சொல்லிவிட்டு நான் அவளுக்காக ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அண்ணாமலையார் சக்தி எங்கேருந்து தான் கொடுத்தாருனே தெரிலங்க. உண்மையாலுமே கால் வலி இல்லாமல் நல்லபடியாக சுற்றி முடிச்சிட்டேன். பஸ் ஸ்டாண்டை நம்ம தாண்டி வந்தாச்சு. இதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டு போயிட்டதுக்கப்புறம் நேராக ராஜகோபுரம் தான். ராஜகோபுரம் போயிட்டால் கிரிவலம் முடிஞ்சுது. ஒவ்வொரு மக்களுமே கிரிவலம் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். நம்ம இது வந்து ஒரு முருகர் கோவில், ரொம்பவே சிறப்பான கோயில் தான். வாசல்லே வந்து உற்சவர் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க, தரிசனம் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய இடத்துலலாம் வந்து கடவுள்களை காமிக்க முடியல. எனக்கு வந்து அங்கே ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாதுன்னா நான் எடுக்க மாட்டேன், அதை ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அதனால் மக்கள் நடக்கிற வீதியையும் மாட வீதியையும் கோபுர வீதியையும் கிரிவல பாதையும் மட்டுமே நான் காமிச்சிருக்கேன். அது கூடவே உங்களுக்கு ஆன்மீக தகவலையும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் அடுத்த முறை கிரிவலம் வரும்போது கண்டிப்பாக நிச்சயமாக சேஷாத்ரி ஆசிரமம், ரமணர் மகரிஷி ஆசிரமம் கண்டிப்பாக போங்க. இன்னும் எத்தனை சித்தர்கள் இருக்காங்களோ வாய்ப்பு கிடைச்சா சித்தர்கள் வந்து பாருங்கள். வலது பக்கம் தான் வந்து ரமணர் ஆசிரமம், சித்தர்கள் ஆசிரமம்லாம் நிறைய இருக்குது. மெயினாக இடது பக்கங்கள் தான் லிங்கங்கள்லாம் இருக்குது. ஒரே ஒரு லிங்கம் மட்டும்தான் வலது பக்கம் இருக்கும், அதாவது யமலிங்கம். மற்ற எல்லா லிங்கமும் வந்து இடது பக்கம்தான் இருக்கும். நம்ம வெற்றிகரமாக கிரிவலம் முடிச்சிட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, ஓம் நம சிவாயான்ற மந்திரத்தோட கோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு கிரிவலத்தை நாங்களும் முடிச்சிட்டோம் உறவுகளே. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நான் செஞ்ச இந்த ஆன்மீக பயணம் என்னுடைய உறவுகளுக்கும் பார்க்கணும், என்னோடய உறவுகளுக்கும் நான் காட்சிப்படுத்தணும் அப்படின்ட்டு தான் நான் இந்த வீடியோ உங்களுக்காக பதிவிடுறேன். மறக்காமல் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கிரிவலம் போங்க. நிறையா பேருமே நான் லைவ் போடும்போது சொல்லுவாங்க, நாங்கள் திருவண்ணாமலைக்கு வந்தோம், கிரிவலம் போனோம். லாஸ்ட் டைம் கூட ஒரு உறவு சொன்னாங்க, சனிக்கிழமை நாங்கள் கிரிவலம் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வராங்க. கண்டிப்பாக நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா வந்துருங்க. இதுதான் கோபுரத்தை தாண்டி, ராஜ கோபுரத்தை தாண்டி சக்கரத்தாழ்வார். எல்லாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம சக்கரத்தாழ்வாரையும் தரிசனம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. வானத்தில் பௌர்ணமி நிலவு அவ்வளோ ஜொலிக்குது. அப்படியே வந்து நான் கிரிவலம் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தேன், எனக்கு பிடிச்ச இந்த ஆரஞ்சு மிட்டாய், சின்ன வயசில் ஸ்கூலுக்கெலாம் போகும்போது வாங்கி சாப்பிட்ற மிட்டாய் இது என் கண்ணுக்கு கிடச்சிது. அதையுமே வாங்கிக்கிட்டேன் நான். அது மட்டும்தான் வாங்கினேன். வாங்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். கிரிவலம் முடிச்சிட்டோம் உறவுகளே.
எப்படி தான் நடக்க முடியாதவங்களா இருந்தாலும் அண்ணாமலையார் நடக்க வச்சுடுவார் கிரிவலத்தை. அப்பர் சுவாமிகள் மடம், இதுதான் எனக்கு திருமணமான திருமண மண்டபம் உறவுகளே. நம்மளோட திருமணம் நடந்த திருமண மண்டபம். ஓகே, 14 கிலோமீட்டர் எப்படி தான் நம்ம முடித்தோன்னு தெரியல. நீங்களும் நல்லபடியாக வந்து கிரிவலம் சுற்றுங்க. அண்ணாமலையாரோட தீப ஜோதியோட ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள் உறவுகளே. அருணாச்சலரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த வீடியோவில் நான் பார்த்ததை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாரும் ஒரு தடவை கிரிவலம் வந்து அந்த தீப ஜோதியை பாருங்கள் உறவுகளே. வாழ்க்கையே மாறும், லேசாகும், மன நிம்மதி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் உறவுகளே.